Hello everyone, welcome back to channel. இன்றைக்கான வீடியோவில் பேட்ச் ஒர்க் 2 ப்ளவுஸோட கண்டினியூ தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் செப்பரேட்டாக ஹேண்ட் போர்ஷன் மட்டும் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். பிகினிங்லேயே பார்த்தீங்கன்னா ஹேண்ட் போர்ஷனுக்குன்னு தனியாக எப்படி பேப்பரில் நம்ம ட்ரேஸ் பண்ணி எடுக்கணும்னு சொல்லியிருந்தேன். ஒரு ஹோல் பேட்டர்னில் நம்ம கட் பண்ணுறோம் அப்படின்னா டேரெக்டாக நீங்கள் ஃப்ரெஷராக இருக்கும்போது லைனிங்கில் பண்ணுறதை விட ஒரு பேப்பரில் மார்க் பண்ணிங்கன்னா அந்த ஷேப்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இன்கேஸ் ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு அந்த பேட்டர்ன் சரியாக வரலனா பேப்பரில் நீங்கள் எரேஸ் பண்ணிட்டோ இல்லை நியூ பேப்பரில் கூட மார்க் பண்ணிக்கலாம். பட் லைனிங்கில் ட்ரேஸ் பண்ணும்போது அது பர்ஃபெக்டாக வரணும். ஸோ 2-3 வாட்டி நீங்கள் பேப்பரில் லைனிங்கில் அப்படி பேட்டர்னை வந்து ட்ரா பண்ணி முடிச்சுட்டு ஷேப் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நிறைய ஷேப் நம்ம வந்து இதில் கொண்டு வரலாம். இந்த ஓவல் ஷேப்பில் ஷார்ப் எண்ட் மட்டும் நான் பண்ணியிருக்கேன். ஹேண்ட் போர்ஷனில் நம்ம எப்பயுமே பண்ணுற மாதிரி வந்து இதில் பண்ணக்கூடாது. எப்பயுமே கீழே வந்து ஒரு 1 இன்ச் தச்சுட்டு திருப்பி படிமான தையல் போடுவோம். பட் இப்போ இதில் டிசைன் இருக்கிறதால அந்த ஹோல் வந்து நம்ம நேக்கடாக தெரியணும். அதுக்காக அந்த ஹோலை சுற்றி ஒரு 1/4 இன்ச் இல்லை ஹாஃப் இன்ச்சுக்கு ஒரு ஸ்டிச் போட்டுருங்க. போட்டுட்டு அந்த மீதி இருக்கு இல்லையா, அதில் அந்த பிங்க் கலர் கிளாத் எனக்கு தெரியும் பாருங்கள், அதை கட் பண்ணி தனியாக எடுத்துருவேன் அந்த ஹோல் தெரியறதுக்காக. நீங்களும் சேம் மெத்தட் ஃபாலோ பண்ணி சென்டரில் இருக்க அந்த கிளாத்தை கட் பண்ணிவிட்டு சுற்றி வந்து சின்ன சின்ன கட் கொடுத்துக்கணும். இந்த மாதிரி டிசைன்ஸ்க்கு எல்லாமே நீங்கள் சின்ன சின்ன கட் கொடுக்கணும். எதுக்காகனா அப்போ தான் உங்களுக்கு அந்த ஷேப் வந்து பர்ஃபெக்டாக நீங்கள் திருப்பி எடுக்கும்போது கிடைக்கும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு அந்த டிசைன் வந்து சரியாகவே வராது. நம்ம திருப்பும்போது எண்டு போர்ஷன் இருக்கு இல்லையா, அதுவுமே வந்து உங்களுக்கு பர்ஃபெக்டாக வராது. நீங்கள் இந்த மெத்தடை வந்து ரவுண்ட் நெக்குக்கு அப்புறம் பா நெக்கில் வந்து அந்த கார்னர் கிட்ட நீங்கள் ஒரு கட் கொடுத்தீங்கன்னா திருப்பும்போது அந்த நெக்கோட அழகு வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எந்த ஷேப்பில் ஒரு நெக்கு ட்ரா பண்ணுறீங்களோ அது ட்ரா பண்ணும்போது நல்லாயிருக்கும், தைக்கும் போதும் நல்லாயிருக்கும். ஆனால் திருப்பும்போது ஷேப் வரல அப்படின்னா இந்த மிஸ்டேக் தான். நீங்கள் நல்லா வந்து அந்த எண்டு கிட்ட எல்லாத்துலேயும் நீங்கள் கட் கொடுக்கணும். அப்படி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஷேப் வந்து கரெக்டாக கிடச்சிரும். கம்ப்ளீட்டாக சின்ன சின்ன கட் கொடுத்துட்டு இந்த லைனிங்கை உள் பக்கமாக தள்ளி விட்டு எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஷேப் கிடச்சிரும். அண்ட் லைனிங்குமே பேக் சைட் போயிடும், ஃப்ரண்ட் சைடில் நல்ல கிளாத் இருக்கும். ப்ளஸ் இதை சுற்றி அந்த ஷேப் ஒன்று கொண்டு வந்துட்டீங்க இல்லையா, அதை சுற்றி சின்னதாக படிமான தையல் ஒன்று போட்டுக்கோங்க, உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த ஹோலோடு அப்படியே விடுறதுனாலும் விடலாம். அப்படி இல்லை அந்த ஹோல் வந்து எனக்கு சாரியோட கலர் எனக்கு அதில் பேட்ச் பண்ண மாதிரி வேணும் அப்படின்னா நம்ம பேட்ச் ஒர்க்காகவே ரெடி பண்ணிக்கலாம். இதிலே சுடிதார்ஸ்க்கு இல்லை ப்ளவுஸ்க்குமே பார்த்தோன்னா ஒரு 2-3 ஹோல் வந்து வச்சுருப்பாங்க. அதுக்கெல்லாம் வந்து வேறு மெத்தட் வரும். ஹோல் வந்து கம்ப்ளீட்டாக வர மாதிரி வரும். பட் சின்ன சின்ன ஜாயிண்ட் வந்து அந்த சென்டருக்கு சென்டர் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்போ தான் ஹோல் செப்பரேட் செப்பரேட்டாக தெரியும். இதை சொல்லும் போது உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகுற மாதிரி இருக்கும். பட் சுடிதார் போர்ஷன் வரும்போது உங்களுக்கு நான் அதை கிளியராக சொல்லித்தரேன். இது வரைக்கும் நம்ம பார்த்த டிசைன்ஸ் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. கையிலே வந்து லாஸ்ட் வீடியோவில் பஃப் ஸ்லீவ் வந்து டபுள் கலர் எப்படி வச்சு பண்ணுறது அப்படின்னு பார்த்துருந்தோம். நிறைய ஒரு ஒரு ப்ளவுஸ் நம்ம பண்ணும்போதும் ஒரு ஒரு டிசைன் ஆட் ஆகிட்ருக்கும். நீங்கள் அது எல்லாத்தையுமே நோட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கோங்க.
1/4 இன்ச் டிஸ்டன்ஸில் ஹேண்டை சுற்றி ஸ்டிச் பண்ணிவிட்டு கீழே எப்பயும் போல் 1 இன்ச் வந்து ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஸ்டெப்பாக தான் நம்ம அந்த ஹோல் கவர் பண்ணுற மாதிரி சின்னதாக ஒரு பீஸ் எடுத்து வைக்க போகிறோம். இந்த பீஸ்க்கு நம்ம சாரியோட கலர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்கொயர் ஷேப் கிளாத்தை நல்ல துணிலையுமே சரி லைனிங்லேயுமே சரி ஈக்குவலாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்த பீஸ் வந்து நமக்கு அந்த ஹோலில் மறைக்குமா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் வச்சுருக்க அந்த டிசைனை மறைக்கிற மாதிரி இருந்ததுன்னா இதே போல் சுற்றி லைனிங்கையும் நல்ல துணியுமே மேலே வச்சு சுற்றி வந்து ஒரு ஸ்டிச் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டதுக்கப்புறமா அந்த கிளாத் அடியில் வச்சுட்டு மேலே அந்த டிசைனுக்கிட்ட நீங்கள் வந்து ஒரு படிமான தையல் போட்டுப்பீங்களே அதை சுற்றி நீங்கள் தைக்கணும். அந்த அடியில் வைக்கிற கிளாத்தை கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே நீங்கள் வந்து கட் பண்ணி ஸ்கொயர் ஷேப்பில் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம மேலே கொஞ்சம் கொஞ்சமாக ஃபிக்ஸ் பண்ணிட்டு வரும்போது கிளாத் அடியில் வந்து கரெக்டாக இருக்கா இல்லையான்னு நம்ம பார்த்துக்கிட்டே பண்ண முடியாது. அது கொஞ்சம் ஃபியராகவும் இருக்கும். நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கட் பண்ணி வச்சிங்க அப்படின்னா ஹோலும் மறைஞ்ச மாதிரி இருக்கும், நம்மளும் தைச்ச மாதிரி இருக்கும். இதை வந்து மடித்து விட்டு நம்ம சின்னதாக கையால் கூட தைச்சிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா கார்னரில் தெரிகிற கிளாத்தை நல்லா ஃபினிஷிங்காக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதனால் உங்களுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் வராது. இன்றைக்கான செக்ஷனில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. ஃபுல்லாகவே கிளியராக இருந்ததுன்னா உங்களோட அட்டண்டன்ஸை கொடுத்துட்டு போங்க. அப்போ தான் சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணும்போது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம கிளாஸில் நீங்களும் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்பட்டால் சைடில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் மட்டும் சென்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.